அன்பு நண்பர்களே, வணக்கம். தி அமெரிக்கா டிவியினுடைய நேயர்களுக்கும் நண்பர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நான் ஒரு 25 ஆண்டு காலம் விஞ்ஞானியாக பணிபுரிந்திருக்கிறேன். 20 ஆண்டு காலம் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. விஞ்ஞானியாக டைரக்டர் டெக்னாலஜி இன்டர்ஃபேஸ் என்ற பதவியிலே பிரசிடென்ட் செக்ரட்டரியேட்டில் டாக்டர் கலாம் அவர்களோடு இணைந்து பணியாற்றினேன். அதற்கு அடுத்தாற் போல அவரோடு இணைந்து அறிவியல் ஆலோசகராக அவர் மறைவு வரை அவரோடு இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் அவரது கடைசி ஆராய்ச்சி மாணவனும் கூட. டாக்டர் கலாம் அவர்கள்தான் எனக்கு உலகளாவிய பார்வையும் ஒரு தொலைநோக்கு பார்வையும் மத்திய மாநில அரசுகளுக்கான கொள்கை திட்டங்களை வகுக்கக்கூடிய வாய்ப்பையும் டெவலப்டு இந்தியா விஷன் 2020 புறா என்ற திட்டம், aerospace vision 2050, energy independence vision 2030, e governance vision, pan African e network, இப்படி பல்வேறு திட்டங்களை கொள்கைகளை வகுக்கக்கூடிய வாய்ப்பை டாக்டர் கலாம் அவர்கள் எனக்கு கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, 15 சட்டமன்றங்களுக்கு அவர் வளர்ந்த மாநிலமாக அந்த 15 மாநிலங்களை வளர்ந்த நாடுகளுக்கு இணையான நாடாக அந்த 15 மாநிலங்களை எப்படி உருவாக்குவது என்ற mission for prosperity of the state என்ற கொள்கை திட்டத்தை வடிவமைத்து அதை அந்த மாநில சட்டமன்றங்களிலே டாக்டர் கலாம் அவர்கள் உரையாடுவதற்கான அடிப்படை வரைவை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பு டாக்டர் கலாம் அவர்கள் எனக்கு கொடுத்தார்கள். அந்த நேரத்திலே பல்வேறு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களோடு, தலைமைச் செயலாளர் அவர்களோடு, பல்வேறு IAS அதிகாரிகளோடு இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பும் பிளானிங் கமிஷனோடு இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. இந்த வாய்ப்பு தான் டாக்டர் கலாம் அவர்களோடு என்னை தொடர்ந்து பயணிக்க வைத்தது. அது மட்டுமல்ல, 3 புத்தகங்களை டாக்டர் அப்துல் கலாம் அவர்களோடு இணைந்து எழுதக்கூடிய வாய்ப்பு டாக்டர் கலாம் அவர்கள் எனக்கு கொடுத்தார்கள். அதில் முக்கியமான புத்தகம் மேனிஃபெஸ்டோ ஃபார் சேஞ்ச், அதாவது மாற்றத்திற்கான சாசனம். பஞ்சாயத்து டு பார்லிமெண்ட் வரை எப்படி வளர்ச்சிக்கான ஒரு அரசியலை இளைஞர்களும் மற்ற அரசியல் தலைவர்களும் நடைமுறைக்கு கொண்டு வருவது என்ற அருமையான ஒரு மேனிஃபெஸ்டோவை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
இந்த வருஷம் ஃபெட்னாவில் கலந்துகிட்ட உங்க அனுபவம் பத்தி சொல்லுங்க.
வட அமெரிக்க தமிழ்ச்சங்கத்தினுடைய பேரவையினுடைய 30வது ஆண்டு விழாவிலே கலந்து கொண்டு அமெரிக்கா வாழ் தமிழர்கள் அவர்களது பிரதிநிதிகள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து கலந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட 1500க்கு மேற்பட்ட தமிழ் நெஞ்சங்களை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த ஃபெட்னாவை கருதுகிறேன். உண்மையிலேயே அவர்களோடு கலந்துரையாடவும், அவர்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லவும், அவர்களுக்கு தமிழர் நாகரிகம், தமிழர் பண்பாடு, தமிழர் மரபு, தமிழர் கலாச்சாரம் போன்றவைகளை அருமையாக வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை அமைத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் பல்வேறு துறைகளிலே சிறப்பு பெற்றவர்களை அழைத்து இந்த ஃபெட்னா 30 என்ற 2017ஆம் ஆண்டுக்கான 30வது ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்தினார்கள். உண்மையிலேயே இது அமெரிக்கா வாழ் தமிழ் மக்களுக்கும் அவர்கள் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் இது தமிழர் பண்பாட்டை, நாகரிகத்தை, கலாச்சாரத்தை பற்றிய அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்தது. அது மட்டுமல்ல, டெஃப்கான் என்ற ஒரு தமிழ் என்டர்பிரனர்ஸ் ஃபோரம் அதையும் நடத்தினார்கள். அதன் மூலமாக தொழில்துறையிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக தமிழ்நாட்டிலே இருப்பவர்களுக்கும் அமெரிக்கா மண்ணில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக அந்த நிகழ்ச்சி அமைந்திருந்தது. ஒட்டுமொத்தமாக ஃபெட்னா 2017 ஒரு அருமையான அனுபவம். ஒரு தமிழிலே கலந்து, தமிழிலே பழகி, தமிழிலே கலந்துரையாடி ஒரு அருமையான அனுபவம் எனக்கு கிடைத்தது.
அமெரிக்காவில் வாழும் தமிழர்களுக்கும் நம்ம தாய்நாட்டில் வாழும் தமிழர்களுக்கும் இருக்கிற வேறுபாடுகள் என்ன? உங்கள் கருத்துக்கள்?
அமெரிக்கா இது ஒரு இமிகிரண்ட் கண்ட்ரி. அறிவுக்கும் ஆற்றலுக்கும் மதிப்பை கொடுக்கக்கூடிய, அதற்கு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஜனநாயக நாடு. இந்த அமெரிக்காவில் வந்திருக்கக்கூடிய தமிழர்கள் அவர்களது அறிவால், ஆற்றலால், படிப்பால் டாக்டர்களாக, இன்ஜினியர்களாக, கம்ப்யூட்டர் ஸ்பெஷலிஸ்டாக, ஐடி இன்ஜினியர்களாக, பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்களாக இந்த அமெரிக்கா மண்ணிலே அவர்கள் காலடித்து வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்களது ஆற்றலும் மதிநுட்பமும் அறிவும் இந்த அமெரிக்காவிற்கு பயன்படக்கூடிய வகையிலே, சாதனை சரித்திரங்களை படைக்கக்கூடிய வகையிலே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிஸ், பல்வேறு கம்பெனிகளுக்கு சிஇஓக்களாக, தலை சிறந்த வல்லுநர்களாக தமிழர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த வாய்ப்பு அவர்களுக்கு அமெரிக்கா கொடுத்திருக்கிறது. கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி தங்களை, தமிழர்களை உலகம் தலைநிமிர்ந்து பார்க்கக்கூடிய வகையிலே அமெரிக்கா வாழ் தமிழர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கண்டிப்பாக தமிழ்நாட்டிலே அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் கண்டிப்பாக தமிழ்நாட்டிலும் சாதனை சரித்திரம் படைக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இந்தியாவிலே சாதனை சரித்திரம் படைத்த சாதனைகளை படைத்தவர்கள் தமிழர்கள். முதல் முதலாக SLV-3 ராக்கெட்டை உருவாக்கி விண்ணிலே அனுப்பியவர் அப்துல் கலாம் என்ற தமிழன். இன்றைக்கு இந்தியா விண்வெளித்துறையிலே சாதனை சரித்திரம் படைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அப்துல் கலாம் என்ற தமிழன், அவர் இந்தியன். செவ்வாய் கிரகத்திலே நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிந்த முதல் நாடு இந்தியா. அந்த சாதனை சரித்திரத்தை படைத்தவரும் மயில்சாமி அண்ணாதுரை தமிழர். கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து தாக்கக்கூடிய சூப்பர்சானிக் குரூஸ் மிசைல் பிரம்மோஸ், இந்த ஏவுகணையை தயாரிப்பதற்கு அடித்தளமிட்டவர் டாக்டர் APJ Abdul Kalam என்ற தமிழர். அதை உருவாக்கி செயல்படுத்தி காண்பித்தவர் சிவதாணு பிள்ளை என்ற தமிழர். இப்படி பல்வேறு சாதனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். அது அறிவியல் துறையாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் துறையாக இருந்தாலும் சரி, பல்வேறு துறைகளிலே தமிழர்கள் அந்த சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு, நீங்கள் எந்த துறையிலே இங்கு வந்து சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த துறைக்கான வாய்ப்பு தமிழர்களுக்கு இன்றைக்கு கிடைக்கவில்லை, தமிழ்நாட்டிலே கிடைக்கவில்லை. கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும் காலம் ஒரு நாள் வந்தால் தனது அறிவையும் திறமையும் கொண்டு தமிழர்கள் இந்த இந்தியாவிலேயே தலை சிறந்தவர்களாக, இந்த உலகம் திரும்பி பார்க்கக்கூடியவர்களாக சாதனை சரித்திரம் அடைக்கக்கூடிய அத்துணை தகுதியும் தமிழர்களுக்கு உண்டு என்று நான் நம்புகிறேன்.
2020ஆம் ஆண்டுல நம்ம இந்தியாவுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியா ஒரு வளர்ந்த நாடாக மாற வேண்டும் என்றால், அறிவில் சிறந்த வல்லரசாக வேண்டும் என்றால், India a developed country by 2020, 2020 India ஒரு வளர்ந்த நாடாக மாற வேண்டும் என்று அப்துல் கலாம் அவர்கள் கனவு கண்டார்கள். ஆனால் அது மாற வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி அடுத்த பத்தாண்டுகளுக்கு, தொடர்ந்த பத்தாண்டுகளுக்கு 10% பொருளாதார வளர்ச்சியை விவசாயத்துறையிலும் உற்பத்தி துறையிலும் தொழில்துறையிலும் சேவை துறையிலும் தொடர்ந்த பத்தாண்டுகளுக்கு 10% வளர்ச்சியை என்றைக்கு இந்தியா எய்துகிறதோ அன்றுதான் இந்தியா வளர்ந்த நாடாக மாற வேண்டும். இது கடந்த 1998 முதல் இன்று வரை இந்த தொடர்ந்த பத்தாண்டுகளுக்கான வளர்ச்சி இதுவரை சாத்தியப்படவில்லை. இந்த மத்திய மாநில அரசுகளால் இது சாத்தியப்படுத்தப்பட முடியவில்லை. தொடர்ந்து ஒரு 4 ஆண்டுகளுக்கு 9% வளர்ச்சி அடைந்தது. அதற்கப்புறம் ஏறுகிறது, இறங்குகிறது, 4க்கு போகிறது, 7க்கு வருகிறது, இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே டாக்டர் கலாம் அவர்கள் கனவு கண்டார் agriculture, food processing, education, health care, information communication technology, infrastructure, water infrastructure, air infrastructure, rail infrastructure, rural infrastructure, industrial infrastructure, energy infrastructure, இத்தனை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு துறைகளில் அதற்கு அடுத்தாற் போல self reliance in critical technologies, இந்த 5 துறைகளில் இந்த வளர்ச்சியை எய்தினால் கண்டிப்பாக இந்தியா ஒரு வளர்ந்த நாடாக மாறும். இந்தியா ஒரு உற்பத்தி சார்ந்த பொருளாதார நாடாக மாறும். இப்படிப்பட்ட கனவை நனவாக்க வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையாக இந்தியா ஒரு விவசாய நாடு. அப்போ விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு பொருளாதார கொள்கை வடிவமைக்கப்பட வேண்டும். விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அதற்கு அடிப்படை ஆதாரமாக இருப்பது நதிநீர். அப்ப நதிநீர் இணைக்கப்பட வேண்டும். அதிதிறன் நீர்வழிச்சாலைகள் உருவாக்கப்பட்டு வருடத்திற்கு 1500 பில்லியன் கியூபிக் மீட்டர் வெள்ள நீர் கடலிலே சென்று கலக்கிறது. அதை தடுத்து அதன் மூலமாக அதிலே பாதி அளவாவது கடல் நீரிலே வெள்ளத்திலே கலக்கக்கூடிய 1500 பில்லியன் கியூபிக் மீட்டர் அளவை தண்ணியை பாதி அளவாவது இந்த அதிதிறன் நீர்வழிச்சாலைகள் மூலமாக இணைத்தால் கண்டிப்பாக இந்தியா முப்போகம் விளைவிக்கக்கூடிய ஒரு விவசாய நாடாக மாறும். எனவே அதுதான் இந்தியாவிற்கு முதலாக செய்ய வேண்டிய காரியம். அதை செய்தால் கண்டிப்பாக 2050 உலகத்தினுடைய மக்கள் தொகை 9 பில்லியன் என்று ஆகும் பொழுது இந்த உலகத்திற்கு உணவளிக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு தேசம் சைனாவும் இந்தியாவும் தான். இன்றைக்கு சைனா 2000 கிலோமீட்டர் நதிகளை வடக்கும் கிழக்குமாக இணைத்து அதை சாதனை சரித்திரம் படைத்திருக்கிறது. அந்த சாதனையை இந்தியா கண்டிப்பாக படைக்கக்கூடிய அத்துணை வாய்ப்புகளும் இருக்கிறது. இதை செய்யக்கூடிய தலைமை மட்டும்தான் நமக்கு தேவை. இதை செய்தால் கண்டிப்பாக அப்துல் கலாம் கண்ட கனவு நனவாகும். 2020 கண்டிப்பாக முடியாது. அடுத்து எப்போது செய்ய ஆரம்பிக்கிறார்களோ இந்த திட்டங்களை செயல்படுத்தினால் கண்டிப்பாக இந்தியா ஒரு வளர்ந்த நாடாக மாறும், அறிவில் சிறந்த வல்லரசாக மாறும். 64 கோடி இந்திய இளைஞர்களுக்கு மதிப்பு கூட்டப்பட்ட வேலைவாய்ப்பு கிடைக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய, அறிவால் தீர்வு காணக்கூடிய நாடாக இந்தியா மாறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
பொதுவாக அமெரிக்காவில் உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கு?
அமெரிக்கா ஒரு அற்புதமான ஜனநாயக நாடு. திறமைக்கும் ஆற்றலுக்கும் அறிவுக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நாடு. அது மட்டுமல்ல, இந்த அமெரிக்கா இத்தனை ஆண்டு கால ஜனநாயகத்திலே செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் உள்ள அரசியல் அமைப்பு சட்டத்தை கொண்ட ஒரு நாடு. அதிபரே தவறு செய்தாலும் சரி அவரை இம்பீச் பண்ணக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற நாடு. செனட்டர்களே தவறு செய்தாலும் அவர்களை 2 வருடத்திற்கு ஒரு வட்டம் மாற்றக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு நாடு. மக்களுக்கு விரும்பாத திட்டங்களை செயல்படுத்த அதிபர் விரும்பினாலும் சரி, அது செனட் விரும்பினாலும் சரி, அது காங்கிரஸ் விரும்பினாலும் சரி, அதை செயல்படுத்த முடியாத அளவிற்கு அவர்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வல்லமை பெற்ற நாடு. நல்ல விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய வல்லமை பெற்ற நாடு. அது மட்டுமல்ல, கொடுத்த பதவியை வைத்து அமெரிக்கா இன்றைக்கு ஒரு சுத்தமான சுகாதாரமான ஒரு கிளீன் கிரீன் அமெரிக்காவாக இன்றைக்கு காட்சியளிக்கிறது. என்னை கவர்ந்த அமெரிக்கா ஒரு ரோட் டிரான்ஸ்போர்ட்லேயும் சரி, டெலிகம்யூனிகேஷன்லையும் சரி, அத்துணை கட்டமைப்பிலையும் ஒரு அருமையான கட்டமைப்பை, ஒரு தொடர்ந்து நீடித்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கொண்ட ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மக்களுமே தனது சுற்றுப்புற சூழ்நிலையை போற்றி பாதுகாக்கக்கூடிய வகையிலே அத்துணை மக்களும் பள்ளிகளிலிருந்து அவர்களுக்கு பாடம் கற்பிக்கப்படுகிறது. அதை அத்துணை பேரும் சிறமேற்கொண்டு செயல்படுத்துகிறார்கள். தங்களது சுற்றுப்புற சூழ்நிலையை சுத்தமாக வைத்துக் கொள்கிறார்கள். நதிகளை மாசுபடுத்துவதில்லை, நதி நீர்களை மாசுபடுத்துவதில்லை. சுற்றுப்புற சூழல் அருமையான என்வாயன்மெண்ட் இருக்கிறது. ஒரு அருமையான clean and green environment, ஒரு பசுமையான ஒரு என்வாயன்மெண்ட். இப்படிப்பட்ட ஒரு நாடாக தமிழகமும் இந்தியாவும் உருவாக வேண்டும் என்ற கனவு கூடிய சீக்கிரம் நனவாகும் என்று நான் நம்புகிறேன். அது மட்டுமல்ல, அடுத்தவர்களை போற்றக்கூடிய பண்பு, அடுத்தவர்கள் செய்யக்கூடிய உதவிகளை உடனடியாக அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய பண்பு, அடுத்தவர்களை மதித்து நடக்கக்கூடிய பண்பு, மற்றவர்களுக்கு வழிவிடக்கூடிய ஒரு பண்பு, இத்தனை பண்புகளையும் நான் இந்த அமெரிக்காவிலே, இந்த அமெரிக்க வாழ் மக்களிடம் நான் கண்டிருக்கிறேன்.
நம்ம இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில ஐயா அப்துல் கலாம் இருந்த காலத்திற்கும் அவர் மறைந்த பிறகு இப்ப இருக்கிற காலத்திற்கும் உள்ள வேறுபாடுகள், அதை பத்தின உங்க கருத்துக்கள் என்ன?
1960களில் இந்தியாவை ஒரு பஞ்சமான நாடு, பராரியான நாடு, பாம்பாட்டி சித்தர்களை கொண்ட நாடு என்று இந்த உலகம் எள்ளி நகையாடிய வேளையில ஒரு விஞ்ஞானி கனவு கண்டார். அந்த கனவு, இந்தியா விண்ணை இழந்த நாடுகள் நான்கே நான்கு நாடுகள் உலகத்திலே. விண்ணை இழந்தால் மண்ணை இழக்கலாம், விண்ணை இழந்தால் கடல் நீரை இழக்கலாம், விண்ணை இழந்தால் இந்தியாவை இணைக்கலாம் என்று கனவு கண்டார் ஒரு விஞ்ஞானி. அவர்தான் விக்ரம் சாராபாய் என்ற விஞ்ஞானி. அந்த கனவை நனவாக்குவதற்கு யார் சரியான ஆள் என்று பார்த்தார்கள். கூப்பிடுங்கள் அப்துல் கலாம் என்று கூப்பிட்டார்கள். பொறுப்பு கொடுக்கப்பட்டது. 10 வருட கடின உழைப்பு. 1980ல SLV-3 rocket விண்ணிலே வெற்றிகரமாக இந்தியாவின் முதல் ராக்கெட்டான SLV-3 rocket இந்தியாவிலே வடிவமைக்கப்பட்டு டாக்டர் அப்துல் கலாம் அவர்களது மேற்பார்வையிலே, அவரது தலைமையிலே இந்தியாவிலே வடிவமைக்கப்பட்டு விண்ணிலே ஏவப்பட்டது. ரோஹிணி செயற்கைக்கோள் விண்ணிலே நிலைநிறுத்தப்பட்டது. இந்தியா விண்ணை அளந்த நாடுகளில் 5வது நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. நண்பர்களே, அதுதான் இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக்கு முதல் விதை விதைத்தவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். அவர் விதைத்த விதை இன்றைக்கு பல்வேறு நாடுகள் முயற்சித்து தோல்வி அடைந்த பொழுதும் இன்றைக்கு நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிந்த முதல் நாடு இந்தியா. என்றைக்கு அமெரிக்கா இந்தியாவோடு சேர்ந்ததோ முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்ற நாடு இந்தியா. நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிந்த நாடு இந்தியா. செவ்வாய் கிரகத்திற்கு மார்ஸ் ஆர்பிட்டரை அனுப்பி எந்தவித தோல்வியும் இல்லாமல் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்ற 3வது நாடு இந்தியா. இப்படி பல்வேறு பரிணாமங்களை இன்றைக்கு இஸ்ரோ தொடர்ந்து வெற்றிகளை குவித்துக் கொண்டிருக்கிறது என்றால், 27 செயற்கைக்கோள்களை ஒரே ராக்கெட்டில் வைத்து ஏவியது அமெரிக்கா, 37 செயற்கைக்கோள்களை ஒரே ராக்கெட்டில் வைத்து ஏவியது ரஷ்யா, 104 செயற்கைக்கோள்களை ஒரே ராக்கெட்டில் வைத்து ஏவியது இந்தியா. இத்தனை சாதனை சரித்திரங்களையும் படைப்பதற்கு காரணம் என்ன?
அப்துல் கலாம் அவர்கள், அவரது முன்னோடிகள் விக்ரம் சாராபாய், ப்ரொஃபசர் சதீஷ் தாவன் மற்றும் கஸ்தூரி ரங்கன் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள், you are Rao, இப்படிப்பட்ட தலை சிறந்த விஞ்ஞானிகள் இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் என்ற ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் ரிசர்ச் நிறுவனத்தை அருமையான கட்டமைப்போடு தொடர்ந்து வெற்றிகளை குவிக்கக்கூடிய வகையிலே அந்த கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்தார். வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக ஏற்றுக்கொண்டு அந்த வெற்றி வந்தால் அதை தன் நண்பர்களுக்கும், தோல்வி வந்தால் அதை தனதாக்கி கொள்ளக்கூடிய தலைவர்களை பெற்ற ஒரு நிறுவனமாக இஸ்ரோ விளங்குகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் சிஸ்டம். அதை சரியான முறையிலே வடிவமைத்து அதை அந்த ஒரு ஆர்கனைசேஷனை, நிறுவனத்தை அழகான முறையிலே வடிவமைத்தது தான் அதற்கு காரணம். எந்த ஒரு நிறுவனமும் தகுந்த பாதையிலே தனது தொலைநோக்கு பார்வையிலே ஒழுங்காக செயல்பட்டு ஒவ்வொருவரும் பொறுப்புணர்வோடு செயல்பட்டால் கண்டிப்பாக சாதனைகளை, சரித்திரங்களை படைக்க முடியும் என்று நிரூபித்தது இஸ்ரோ.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது tamerica, first Tamil channel from America.